ஒரு முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளர் இன்னொரு இறை நம்பிக்கையாளருக்கு கண்ணாடின்னு சொன்னாங்க. ஹதீஸ்மா நபி என்ன சொன்னாங்க?
ஒரு இறை நம்பிக்கையாளர் இன்னொரு இறை நம்பிக்கையாளர்
ஒரு இறை நம்பிக்கையாளர் இன்னொரு இறை நம்பிக்கையாளருக்கு கண்ணாடி. எப்படி கண்ணாடி நம்முடைய குறைகளை காட்டி கொடுத்து சரி செய்ய வைக்குதா இல்லையா?
வைக்கிறது.
அதே மாதிரி நம்மிடத்துல ஏதாவது குறை இருக்குன்னா அதை இன்னொருவர் பார்த்து சுட்டி காட்டணும். அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டு விஷயம் கவனிக்கணும். சொல்லக்கூடியவர் மிகைப்பு இல்லாம மார்க்க அடிப்படையில அல்லாஹுவுக்காக வேண்டி சொல்லணும். அதாவது இந்த குறைகள் உன்னிடத்துல இருக்குப்பா, நீ மாத்திக்க. இப்ப உதாரணமா நம்மள்ட்ட சின்ன கொப்பளம் இருக்கு, கண்ணாடியில பார்க்கும்போது பெருசா தெரியுமா?
இல்ல,
எப் சொல்லு சொல்லு
அது எப்படி இருக்கோ அதே மாதிரி
கூடுதல் குறைவு எதுவுமே இருக்காதானே. அதே மாதிரி நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க நம்ம இடத்துல என்ன குறையோ அதை சொல்லணும். அதை பூதாகரமாக்கி அதுக்கு கைகால வச்சு பெருசாக்கி என்ன செய்யக்கூடாது?
சொல்லக்கூடாது.
கண்ணாடி அப்படி செய்யுமா?
தெரியாது.
ஒரு முடி இதா இருந்தா அதை மட்டும் தான் காட்டும். ஒரு சின்ன புள்ளி இருந்துச்சுன்னா அதை மட்டும் தான் காட்டும். சரி, ஒண்ணு. ரெண்டாவது, நாமளும் இப்ப நம்மள்ட்ட உள்ள ஒரு கொப்பளத்தை கண்ணாடி காட்டுங்கிறது கண்டு கண்ணாடி மேல கோவப்படுவோமா?
இல்ல இல்ல
நம்மள்ட்ட உள்ளது தானே கண்ணாடி காட்டும், கண்ணாடி மேல கோவப்படுவோமா?
இல்ல இல்ல.
அதே மாதிரி நம்ம இடத்துல யார் இருக்கக்கூடிய குறைகளை தவறுகளை ஒருத்தர் சுட்டி காட்டும் போது மாஷால் என்ன செய்யக்கூடாது?
நம்ம கோவப்படணும், நம்ம கோவப்படக்கூடாது.
அல்லாஹ்வுக்காக சொல்றாரு, நம்ம நல்லதுக்காக வேண்டி சொல்றாரு அப்படின்னு என்ன செஞ்சுக்கணும்? அத பொறுத்து போனா மட்டும் பத்தாது, நாம என்ன செஞ்சுக்கணும்?
சரி செஞ்சுக்கணும்.
வேலையை பார்த்துட்டு போங்க, சொல்ல வந்துட்டாரு சொல்லலாமா? ஆஹ் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
இப்ப தெரியுதா ஏன் ரசூலுல்லாஹ் ஒருத்தரை இன்னொருத்தருக்கு கண்ணாடின்னு சொன்னாங்கன்னு? குறிப்பாக பெரியவங்க நம்ம இடத்துல இருக்கிற குறைகளை சுட்டி காட்டுனா அத மனச என்ன செஞ்சுக்கணும்? தங்கம் ஏத்துக்கணும், சரி செஞ்சுக்கணும். ஏன்னா நபி சொல்லிட்டாங்க, கண்ணாடி மேல நீங்க கோவப்படுவீங்களா?
கோவப்பட மாட்டேங்கிற.
ஆஹ் ஏன் கொப்பளத்தை எப்படி கண்ணாடி காட்டலாம், ஏன் தலைமுடி இதா இருக்கு இது கண்ணாடி காட்டலாம்னு சொல்லி கண்ணாடி கோவப்பட்டு குத்தி தான் பாருங்களேன், கண்ணாடிக்கு ஆபத்து.
கை வலிக்கும். நமக்கு நமக்கு தான்.